மேஷ ராசி ராகு-கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
பொதுவாகவே மேச ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல ராகு பகவானும், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல கேது பகவானும் பயிற்சியாக இருக்காங்க. அப்போது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஸ்திர ரீதியாக ராகு பகவான் நல்லது பண்ணார்னா கேது பகவான் கெடுதல் பண்ணுவார், கேது பகவான் நல்லது பண்ணுறாருனா ராகு பகவான் வந்து கெடுதல் பண்ணுவார். இந்த மாதிரி ஏருக்கு மாறாக எதிர்மறையான கிரகங்களாகத்தான் இந்த சர்ப்ப கிரகங்கள் இருந்துகிட்டு இருக்குது. ஜாதக ரீதியாக வந்து பாருங்களேன், ஒருவர் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் ராகு எங்கே நிற்குதோ அதுக்கு நேர் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல தான் கேது இருப்பார். கேது எங்கே இருக்காரோ அதுக்கு நேர் 7ஆம் இடத்துல தான் ராகு இருப்பார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த மேச ராசிக்கு இந்த ராகு-கேது பெயர்ச்சி எந்த மாதிரி நல்லது பண்ணும் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு சில சோதனைகளை, அதாவது உடல் ரீதியாக ஒரு சில சோதனைகளை கொடுக்க வேண்டிய அமைப்பு இருந்தால் கூட என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, கடக ராசியில் ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போது இந்த கேது பகவானும் மகர ராசியில் பயிற்சி ஆகிறாருங்க. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது சாஸ்திர ரீதியாகவே இந்த மாதிரியான ஆ மேடம் எருது சுறா நண்டு கண்ணி இவ்வைந்திடத்தில் கருணாகம் வீற்றிருக்க பூமேடை படுத்துறங்கும் ராஜயோகங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. எந்த சாஸ்திரம் ராகுவை போல கொடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருக்குதோ, கேதுவை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருக்குதோ, அதே சாஸ்திரம் தான் இந்த பழமொழியை ஆ மேடம் எருது சுறா நண்டு கண்ணி வைந்திரத்தில் கருணாகம் வீற்றிருக்க பூமேடை படுத்துறங்கும் ராஜயோகங்கிற ஒரு அமைப்பு கொடுத்துருக்காருங்க. அந்த ராஜயோகங்கிற அமைப்பினுடைய விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேஷம் அல்லது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த இடத்துல வந்து ராகு பகவான் பயிற்சியானார் அப்படின்னா மிகப்பெரிய நன்மையை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. அந்த வகையில் ராகு பகவான் இப்போ கடக ராசியில வந்து பயிற்சியாக போறாருங்க. மிகப்பெரிய நன்மையை உண்மையாக கொடுத்தாகணுங்கிற விதி ராகு பகவானுக்கும் இருக்குது. அதே மாதிரி கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற பழமொழியை அடியோடு தகர்த்தெறிந்து மகர ராசியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய கேது பகவான் தகரத்தை கூட தங்கமாக்கக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் இருந்துட்டு இருக்கிறாரு. அனைத்து நபர்களையும் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யப்படுகிற தவறுகளை கூட மறைத்து மிகப்பெரிய தாத்பரியங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது மோட்சகாரகன் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் மகரத்திற்கு நிகரமில்லைன்னு சொல்லக்கூடிய மகர ராசியில பயிற்சி ஆகிறாருங்க. பயப்படவே வேண்டாங்க. எந்த ராசியாக இருந்தாலும் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சண்டை, சச்சரவு, யமபயம் இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களையும் அடியோடு தகர்த்து நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.